ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் கூறிக்கொள்கிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் சோம்பேறிகளை பயன்படுத்துவதில்லை. ஆண்டவர் சோம்பேறிகளை ஆசீர்வதிக்கிறதில்லை. ஆண்டவர் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களிடத்திலும் அவர் எதிர்பார்க்கிறது கடின உழைப்பு, சுறுசுறுப்பாய் நாம் இருக்க வேண்டும். அது கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, யாராய் இருந்தாலும் சரி, கடினமாய் உழைக்கிற மனிதர்களை பாருங்கள், அவர்களுடைய தொழிலிலே அவர்கள் வெற்றி அடைந்தவர்களாக இருப்பார்கள். எல்லாரும் தொழில் செய்யலாம், ஒரு சிலர் மட்டும்தான் வெற்றி அடைகிறார்கள். யார்? நீதிமொழியில் ஞானி சொல்றாரு, சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை சேர்க்கும், சோம்பேறியினுடைய கைகள் ஒன்றுக்கும் உதவாது, ஒன்றுக்கும் உதவாது. ஆண்டவர் இந்த இயற்கையை கூட பல பாடங்களை நம்ம கற்றுத்தரதான் படைத்திருக்கிறாரோ என்று வே யோசிக்கும் அளவுக்கு வேத வசனங்கள் இருக்கிறது. இந்த நீதிமொழியின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்திலே எட்டாவது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கோடை காலத்திலே தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைத்துக் கொள்ளும். எது? எறும்புகள். எறும்புகளை கவனித்து பாருங்கள். சுறுசுறுப்புக்கு ஒரு உதாரணமாக தான் எறும்பை படைத்திருக்கிறார். அந்த எறும்பையிலிருந்து அவர் சொல்றார், அதற்கு பிரபுவும் தலைவனும் இல்லாதிருந்தும். இந்த எறும்பு ஊர்ந்து செல்வது பாருங்க, ஒரு மிலிட்ரி போன மாதிரி. அதுக்கு அந்த படையை வழிநடத்த அவர்களுக்கு பிரபுவும் தலைவனும் இல்லை. ஆனாலும் அந்த எறும்பு கோடை காலத்தில் சுறுசுறுப்பாய் வேலை செய்து இனி வரப்போகிற குளிர்காலம் மழை காலத்துக்காக அன்றைக்கு நமக்கு சாப்பாடு கிடைக்காது என்று சொல்லி கோடை காலத்திலே தனக்கு சாப்பாடு வேண்டும், அது குளிர்காலத்துக்கு தேவையான ஆகாரத்தையும் தானியங்களையும் அது இப்பொழுதே சேகரித்து வைத்துக் கொள்ளுகிறது. எத்தனை ஞானத்தோடு அதை படைத்திருக்கிறார் பாருங்கள். ஆனால் மனிதர்களை பாருங்கள், இந்த மனிதர்களை பாருங்கள், நிறைய சம்பாதிப்பாங்க, ஆடம்பரமாய் வாழ்வார்கள், எளிமையாய் செலவழித்து விடுவார்கள். ஒரு கட்டத்தில் சம்பாதிக்க முடியாத ஒரு நேரம் வரும் பொழுது பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு தள்ளப்படுவார்கள். ஆகவே தான் ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, சோம்பலாய் இராதே, சுறுசுறுப்புள்ளவனாயிரு. சோம்பேறிகளுக்கு ஆண்டவர் உணவு கூட கொடுப்பதில்லை. நன்றாய் பாருங்கள், பவுல் சொல்லுகிறார், உழைக்காதவன் உண்ணாதிருக்க கடவன். நல்ல கடின உழைப்பு இல்லாதவர்கள் சாப்பிடுவதற்கு கூட அவர்களுக்கு தகுதி கிடையாது, தகுதி கிடையாது. அறுப்பிலே அதாவது பிச்சை கேட்டால் அவர்களுக்கு யாரும் ஒன்று கொடுக்க மாட்டார்கள். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. ஆகவே சுறுசுறுப்புள்ளவர்களாய் நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கையிலே நம் கைக்கு நேரிடுகிற வேலை எதுவோ, நாம் என்ன வேலை பார்த்தாலும் அந்த வேலையை அசம்பந்தமாய் அசதியாய் அல்ல, சுறுசுறுப்பாய் நாம் இருக்க வேண்டும். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே சுறுசுறுப்புள்ளவர்களாய் மாற்று, கடின உழைப்பாளிகளாய் மாற்று. ஆண்டவரே, சுறுசுறுப்பில்லாமல் சோம்பேறித்தனமாய் கிடைத்த ஒரு தாளந்தையும் மண்ணிலே புதைத்து வைத்த அந்த சோம்பேறியான ஊழியக்காரனை போல நாங்கள் இருந்துவிடக்கூடாது. அதிலும் குறிப்பாக கர்த்தருடைய வேலையை அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்ட வார்த்தை எங்களுக்கு நடுக்கத்தை கொடுக்கிறதப்பா. நாங்கள் சுறுசுறுப்போடும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், கடினமாயும் உழைக்க கர்த்தர் எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும், ஆசீர்வதியும். அவர் அவர்கள் அரசாங்கத்திலே வேலை செய்தாலும் தனியார் நிறுவனங்களிலே வேலை செய்தாலும் சுறுசுறுப்போடும் ஆண்டவரே கடினமாகவும் உம்முடைய பிள்ளைகள் உழைக்க உதவி செய்தருளும். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.